காமிய தழுந்தி இழையாதே, காலர் கைப்படிந்து மடியாதே, ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே, தூமமை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேளா, ஏம வெற்பு உயர்ந்த மகிழ்வீரா, ஏரகத்து அமர்ந்த பெருமாளே, ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே, ஏரகத்து அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனதா பேசுகிறேன். இன்று வந்து சஷ்டி, இந்த நல்ல நாளில் நாம் ஒரு அற்புதமான பதிவை பார்க்கவிருக்கிறோம். நாம் சிக்கலுக்கு சென்ற பொழுது அங்குள்ள ஓதுவாமூர்த்திகள் வந்து தினம்தோறும் ஒவ்வொரு ஓதுவாமூர்த்திகளும் மாலையில் வந்து அவங்க பாராயணம் பண்ணணும். அது மாதிரி அவர் பாராயணம் பண்ணும்போது அந்த ஊர் திருப்புகழ் வந்து ஐயா பாடினாங்க. அந்த பதிவை தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். ஐயாவை வந்து திருமுறை கலாநிதி சிவ திரு ராமச்சந்திரன் ஓதுவாமூர்த்திகள் ஐயா மிகச்சிறப்பாக பாடிக்கொண்டிருந்தார். என்னால் வந்து தேவாரம் வந்து பதிவு செய்ய முடியவில்லை. திருப்புகழ் மட்டும்தான் நான் பதிவு செய்தேன். அந்த திருப்புகழ் ஐயாவுடைய அந்த திருப்புகழ் பாராயணம் மற்றும் சிக்கல் சிங்காரவேலருடைய தரிசனத்தையும் இந்த நாளில் பார்த்து கந்தனின் அருளை பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி சொர்ணலதா. ஐயா வந்து மேலும் இன்னும் நிறைய வந்து நம்ம சேனலுக்கு நிறைய பாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஆதரவோடு ஐயாவிட்ட வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஐயா வந்து திருமுறை கலாநிதி தேவார இசைமணி சிவத்திரு ராமச்சந்திரன் ஓதுவாமூர்த்திகள் சிக்கல் சிங்காரவேலர் கோவிலில் ஐயா ஓதுவாராக இருக்காங்க. அந்த ஊர் திருப்புகழ் வந்து நமக்காக பாடுறாங்க.
புலவரே ரட்சிக்கும் மது புலவரை ரட்சிக்கும் மது குண வெப்ப கும்புவை மார்முலை ஒரு புயதை கொட்டும் புயலாகிய புகழாள ஒருவரு நட்பு பண்பன வாய்மையில் உலகில் எனக்கு கொண்டுவேனானல பொருள்கள் நிறைத்து சம்பாகமாகிய கவிபாடி விலகில் தமிழ் சொல் கொள்பொழுதாரிக எவரென மெத்த கொண்டாடி வாழ்வெனும் வெறிகொழுத்த தென்பாடு கூறிடு விடிதீர மிக வறுமைப்பட்டு உண்பது தாமரை சரணமெனவற்றும் மீதை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. இலகிய வெற்றி சந்தமமார்புய சிலை நுதல் மெய்கட்டிந்துரவானுதல் இமய மகட்கு சந்தானமாகிய முருகோனே. இளைய கொடிச்சி கும்பாகதாதன நுதவு முருத்தி குஞ்சீல நாயகன் எழிலில் எழில் வற்றும் காயமாயவன் மருகோனே. அலதரு புட்பதுண்டகும் வாசனை திசைதொரு முட்பதென்காதம் மீதிய அணிபொழிலுக்கு சஞ்சாரமாமலே இசையாளே. அழகிய சிக்கல் சிங்கார வேலவ அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமரிடை மெத்த புங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சங்காரமாடிய பெருமாளே. மிக வறுமைப்பட்டு உண்பது தாமரை சரணமெனவற்றும் மீதை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே.